இன்னொரு சூட்சமத்தையும் கூறுகிறேன். உங்களை எல்லாம் அப்பேழைக்காக ஒரு ரூபாயேனும் கொடுங்கள் என்று உரைத்தமைக்கு என்ன காரணம் என்றால், இங்கு நான் கூறிய காரணம் என்னவென்றால், காகபுஜண்டன் எவ்வாறு பிரளயம் வரும் பொழுதெல்லாம் காகமாக மாறி நின்றானோ அவ்வாறு இதற்காக நீங்கள் கொடுத்த ஒரு ரூபாயால் எவ்வித பிரபஞ்சமே அழியும் பிரளயம் வந்தாலும் நான் கூறுவது அதற்காக பிரபஞ்சம் அழியும் என்பது அர்த்தமல்ல. உங்கள் இல் வாழ்க்கையிலே வரும் பெரும் இக்கட்டான சூழ்நிலையிலும் ஏதும் நிகழாது. காகபுஜண்டனைப் போல் நீங்கள் அவ்வாறே நன்மையுடன் பயணிப்பீர்கள் என்ற உண்மை நிலையையும் இங்கு உணர்த்தி அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திய பெருமானே, உண்மைதானே?
சண்டைக்கு இழுக்கின்றான் விஸ்வாமித்திரன். உண்மையை உரைப்பதுதானே சித்தர்களின் பணி என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
இருந்தாலும் உங்கள் திருமொழிகளால்
யுகம் அழிகின்ற பொழுதெல்லாம் உயரப் பறந்து சென்று காகமாக மாறுகின்றானே காகபுஜண்டன், இவன் உரைத்தவாறு யுகம் நிச்சயமாக அழிவதில்லை. யுகத்தில் இருக்கின்ற அழிவை நோக்கிய பயணத்தை மேற்கொள்கின்ற மானிடர்களை உயரத்திலிருந்து அருளாற்றலோடு அவர்களுக்கு ஞானத்தை வழங்குகின்ற சிவமகா வாலைச்சித்தனோடு பறந்து இருக்கின்றீர்கள் யாவரும் என்று உரைக்கின்றான் விஸ்வாமித்திரன். ஊழிக்காலம் கண்ட சித்தனாக, அற்புதமாய் பல்வேறு சிவங்களை கண்ட சித்தனாக வலம் வருகின்ற காகபுஜண்டன் ஏற்றம் கொண்ட சபைதனிலே அடிமணிவோடு சரணாகதியோடு அமர்ந்து தவம் இருக்கின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஆற்றல் தனை கொண்ட காலதேவனுக்கு கட்டளையிடுகின்ற சிவசபையில் அக்காலத்தை வென்ற ஊழி காலம் கடந்த காகபுஜண்டன் தவமிருந்து ஆற்றலை வழங்கி கொண்டிருக்கின்றான் என்னும் சூட்சமத்தினையும் அகத்தியன் ஆற்றலாக ஆசியாக வழங்கி அத்துணை சித்தர்களின் ஆற்றலையும் பெறுகின்ற பெருமகா பேழை சிவசூட்சம நூல் பேழையோடு வளம் வாருங்கள் சீடர்களே, பேழைதனை உள்ளுக்குள் சூட்சமமாக பெற்று வளம் வாருங்கள் என்ற அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.